இப்போ சும்மா இருக்கவங்க என்னெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து இடத்துல செக் பண்ணியிருப்பாங்க நான் சங்கர சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவை வந்து செக் பண்ணா விட்டதுக்கு அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க இப்போ இங்களெல்லாம் செக் பண்ணுறீங்க இப்போ இந்த வண்டியில் வர்ற பணத்தை யார் பிடிக்க போகிறது யார் பிடிக்கிறது இவங்களை யார் செக் பண்ணுறது இது வரைக்கும் அதெல்லாம் என்ன நியாயமா இல்லை நியாயமானமா அண்டாமா அப்போ மக்களுக்கு மந்திரியா தான் ஒரு நீதி பாம்பர மக்களுக்கு ஒரு நீதியா என்பது தான் என்னுடைய கேள்வி இதன் அடிப்படையில இன்னைக்கு ரொம்ப அராஜகத்தை இப்பவே திமுக உழ்த்துக்கிட்டு இருக்கு அதுக்கு காரணம் பிஜேபி ஜெயிச்சிக்குவாங்க அதாவது தாமரை மலர்ந்துடும் ஜான் பண்ணியன்னு ஜெயிச்சு விடாது ஜெயிக்க கூடாதுன்றதுக்கு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்து இந்த தென்காசி பாராளுமன்றத்தை பிடிக்கணும்னு சொல்லி திமுக இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு பணம் வந்து இறங்குது இதை நான் வந்து ரிப்போர்ட்டாகவே சொல்றேன் அவங்க வண்டிகளை பூரா சர்ச் பண்ணி இந்த பணத்தை எடுக்கப்படி கேட்டுக்கொள்கிறேன்